நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
நம்ம ஏற்கனவே ஒரு வாட்டி வந்து எழுதி கொடுத்து
எல்லாம் கிடையாது. அது சொல்லிட்டாரு. கரண்ட் இல்லாமையே யாரும் சரி பண்ண முடியாது. ஏதோ ஒன்று தான் யூஸ் பண்ண முடியும். அந்த பேர்ல யூஸ் பண்ணி சாங்ஷன் வாங்கி கை வச்சு எங்க அதிகாரிங்க ஏங்க முடியாது.
நந்தியம்பாக்கம் ராஜீவ் காந்தி நகர் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷமாக வந்து ரொம்ப லோ வோல்டேஜ் இருக்கு.
நம்ம ஏற்கனவே ஒரு வாட்டி வந்து எழுதி கொடுத்துட்டோம்.
எல்லாம் கிடையாது. அது சொல்லிட்டாரு, சொல்லி சொல்லி அனுப்பிச்சிட்டேன்.
நம்ம ஏற்கனவே வந்து இது பத்தல, இது வந்து ஆறு மாசமா இவங்ககிட்ட கேட்டுன்னு இருக்கோம்.
ஆமா. ஏம்பா இன்னொன்னு சொல்லட்டுமா போல்டா, இங்க என்ன தலைவர் வந்தாலும் நீ என்ன வார்டு நம்பர் வந்தாலும் இது சரி பண்ண முடியாது.
அப்புறமா வந்து அவங்க கனெக்ஷன் வாங்க சொன்னாங்க. எல்லாரும் கனெக்ஷன் வாங்கிட்டு அம்மா பேர்ல கூட கனெக்ஷன் வாங்கணுன்றதால அம்மா பேர்ல போட சொல்லி வாங்கிட்டோம்.
யார லோ வோல்டேஜ் உனக்கு கரண்ட் இல்லாமையே யாரும் சரி பண்ண முடியாது. ஏதோ ஒன்று தான் யூஸ் பண்ண முடியும். அந்த பேர்ல யூஸ் பண்ணி சாங்ஷன் வாங்கி கை வச்சு எங்க அதிகாரிங்க ஏங்க முடியாதுங்க. அதனால அந்த இடம் சில பேர் என்ன பண்ணுவாங்க, முடியாதுனாங்க, ஏதோ ஒன்று எதிர்பார்க்க முடியாதுனாங்களா. அப்படியெல்லாம் நம்ம இடத்துல கிடையவே கிடையாது. அதிகாரிங்களாம் அப்படி கொடுத்தோன்னே ஒரு எஸ்டிமேட் போட்டு அனுப்பிச்சு, மேடம் இது மாதிரி அங்கே சார்.
நீ பேசுறியா? ரைட். லோகோவில் போடலாமா? சும்மா பேசிட்டேன். லோகோ.
நந்தியம்பாக்கம் ராஜீவ் காந்தி நகர் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷமாக வந்து ரொம்ப லோ வோல்டேஜ் இருக்குது. அதிகமான மக்கள் வந்து அங்கே வசிக்கிறாங்க. வீடு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு வீடு இருக்கும். மக்கள் பார்த்தா ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்கும். இந்த பகுதியில் வந்து ரொம்ப லோ வோல்டேஜாக இருக்குது. நைட்டு நைட்டு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க எதுவுமே தூங்க முடியல, ஸ்கூலுக்கு போகிறது கஷ்டமாக இருக்குது. நாங்கள் பல முறை நம்ம சுரேஷ் சார் ஏஐ சார்கிட்ட வந்து சொல்லியிருக்கோம். அவரும் சின்ன டிரான்ஸ்ஃபார்ம் வச்சு ரெண்டு வாட்டி அட்ஜஸ்ட் பண்ணார். இப்போ அது பற்றாக்குறையாக இருக்கிறதுனால நாங்கள் பெரிய டிரான்ஸ்ஃபார்ம் கேட்டு இன்றைக்கி பொதுமக்கள் எல்லாமே இங்கே வந்திருக்கோம். ஏஐ சார் வரக்கூடிய அஞ்சாம் தேதி வந்து எங்களுக்கு நிவர்த்தி பண்ணி தரதா சொல்லியிருக்காரு. அப்படி நிவர்த்தி பண்ணி தரலன்னா இதை விட அதிகமான மக்களை திரட்டி நாங்கள் திருப்பி இபி ஆஃபீஸை சந்திச்சதா இருக்கிறோம். விரைவில் நடத்தி தர்றதுக்கோசம் ஏஐ காசுக்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். நன்றி.
உங்கள் பேர்?
காதர் பாஷா, இவர் அகமது மாசா, பள்ளிவாசல் நிர்வாகிங்க, ராஜீவ்காந்தி நகர் மகளிர் குழு எல்லாம் வந்திருக்காங்க.
உன்னுடைய போஸ்ட் சொல்லியா?
காதர் பாஷா ஊராட்சி மன்ற உறுப்பினர்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.